தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ.
வணக்கம். மா கங்கா டூரிசம் புனித யாத்திரை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதில் நானும் கலந்துக்கிட்டேன். பனிரெண்டு நாட்கள் யாத்திரையில் முதல் நாளே Kashi விசாலாட்சி தரிசனத்துக்காக Kashi க்கு வந்துட்டு, அதுக்கப்புறம் லக்னோ போய் மற்ற குழுவினரோடு இணைஞ்சு நைமிசாரண்யம், அயோத்தியாலாம் பார்த்துட்டு இரண்டாவது முறையாக Kashi க்கு வந்திருந்தேன்.
இருக்கு, இந்த பக்கம் ஒரு கரை இருக்குல்ல, இந்த கரை ஃபுல்லா படித்துறையா இருக்கும். அந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா மணல். போன தடவை அந்த சரையூல பார்த்தோம்ல, அந்த மாதிரி இருக்கும்.
Kashi க்கு எங்களுடைய குழுவினர் வந்ததற்கான மிக முக்கிய காரணம் அப்படின்னா அது தங்களுடைய குடும்பத்து முன்னோர்களுக்கு பித்ரு காரியங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது.
அங்க வந்து ஃபுல்லா வந்து ஒட்டகத்துல போறது அப்படி இப்படின்னு அது ஒரு சவாரி பண்றதுக்கு இடமா இருக்கும். இந்த படித்துறைக்கெல்லாம் ஒண்ணு.
ஸ்ரீ வெங்கட்ரமண கணபாடிகள் அதற்கான ஏற்பாடுகளை செஞ்சு கொடுத்தாரு. நல்ல விதத்தில் அது நடந்தது. சிந்தாமணி பிள்ளையாரை போய் தரிசனம் பண்ணுறதுக்காக நாங்கள்லாம் புறப்பட்டு போனோம். Kashi நகர வீதிகள் ரொம்பவே குறுகலாக இருக்கும். அந்த வீதிகளில் நடந்து போகிறதும் பழங்காலத்து நகரமாக இருக்கக்கூடிய Kashi மாநகரத்தில் நடந்து போகிற ஃபீலிங் ஒரு தனிப்பட்ட ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருந்தது. பழைய காலத்து பில்டிங்ஸை ஒன்று கூட ரெனோவேஷன் பண்ணாமல் அப்படி அப்படியே அந்த பழமை மாறாமல் வச்சிருக்கிறதெல்லாம் வியப்பான விஷயமா தோணுச்சு. அப்படி நாங்கள் சிந்தாமணி பிள்ளையார் தரிசனத்துக்காக கோயிலுக்கு வந்தாச்சு. நீங்களும் எங்கள் கூட வந்து தரிசனம் பண்ணிக்கோங்க. பிள்ளையாருக்கு தோப்பு கரணமும் சேர்ந்து நம்ம எல்லாருமா போட்டுடலாம். சிந்தாமணி பிள்ளையார் சுயம்பு மூர்த்தம் மிகப்பெரிய உருவமாக செந்தூர வண்ணத்தில் இருக்கிறவரை நீங்களும் தரிசனம் பண்ணிக்கோங்க. உங்களாலையும் பார்க்க முடியும். இந்த வீடியோவில் ஆரஞ்சு கலரில் அவர் கொஞ்சம் லைட்டாக தெரிகிறத நீங்கள் பார்க்க முடியும். கிட்டக்க போய் வீடியோஸ் எல்லாம் எடுக்கக்கூடாதுங்கிறதுனால நாங்கள் தொலை தூரத்திலிருந்து உங்களுக்காக பிரத்யேகமாக எடுத்து காட்டுறேன். சிந்தாமணி பிள்ளையார்கிட்ட உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் சமர்ப்பணம் பண்ணிடுங்க. அடுத்து நம்ம போக போகிறது கேதார் காட். கேதார் படித்துறை அப்படிங்கிறது கேதாரேஸ்வரர் அங்கே கோயில் கொண்டு பக்தர்களுக்கு அருள்பாலித்துட்டு வரக்கூடிய தெய்வமாக இருக்கார். குமரகுருபரர் இந்த இடத்துல மிகப்பெரிய சிலை வைக்கப்பட்டிருக்கும். ஸோ கேதார் காட்டுக்கு நாங்கள் போகணும் அப்படின்னா ஒரு ஷார்ட்கட் இருக்குது அப்படின்னு மா கங்கா டூரிசம் ரஞ்சிதா சொல்கிறதுனால அந்த ஷார்ட்கட் வழியாக நாங்கள் போனோம். கையில் ஸ்டிக்கோடு நடந்து வர்றாங்க பாருங்கள் விஜயலட்சுமி அம்மா. வைராக்கியம் பிடிச்ச பெண்மணி. எல்லா கோயிலுக்கும் நான் வருவேன் அப்படின்னு சொல்லி எந்த இடத்துலையும் அலுப்பு பார்க்காம சலிக்காம எல்லா கோயில்களுக்கும் ஏறி இறங்குனாங்க. பொறுமையாக வந்தாலும் டாஸ்கை கம்ப்ளீட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி மன உறுதியோடு அவங்க இருந்ததை பார்க்கும்போது அவங்க கிட்டேருந்து நான் கற்றுக்க வேண்டியது ஏராளம் இருக்குது அப்படிங்கிறது தான் நான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது கேதாரேஸ்வரர் கோயிலுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு பாதை. விஜயநகர காட் அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்தில் தான் கேதார் காட் இருக்கிறதுனால இந்த பாதை வழியாக நாங்கள் கீழே இறங்கி வந்தோம். போட்டில் ஆக்சுவலி நாங்கள் போக வேண்டிய இடம் மணிகர்ணிகா காட். ஸோ கேதாரேஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டு மணிகர்ணிகாவுக்கு போகிறது தான் திட்டமாக இருந்தது. மணிகர்ணிகாவில் ஸ்நானம் பண்ணிட்டு திரும்ப வந்து பிண்ட பிரதானம் கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணலாம் அப்படிங்கிறது தான் ஸ்ரீ வெங்கட்ரமண கணபாடிகள் கொடுத்திருந்த அட்வைஸாக இருந்தது. கேதார் காட் படித்துறையில் இருக்கக்கூடிய இந்த சிவலிங்கம் நான் போன முறை Kashi பயணம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் என்னுடைய Kashi பயணத்தின் போது கங்கை தண்ணீரை எடுத்து எடுத்து வாளி வாளியாக அவரை குளிர குளிர அபிஷேகம் செஞ்சு சந்தோஷப்பட்டேன். அந்த சிவபெருமான ஒரு தடவை பிரார்த்தனை பண்ணிட்டு நாங்கள் போட்டில் ஏறினோம்.
இந்துக்களா பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய கடமை Kashi க்கு வர்றது. Kashi யில மிக முக்கியமா தமிழர்கள் வர வேண்டிய ஒரு இடம் அப்படின்னா கேதாரேஸ்வரர் கோயில், இந்த கேதார் காட் அப்படின்ற இந்த இடம். இந்த இடத்தோட பெருமை என்ன அப்படின்னா, இஸ்லாமியர்களால நம்முடைய Kashi விஸ்வநாதர் கோயில் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு அப்படி ஒரு நிலை இருக்கும்போது கோயிலை மூடிட்டாங்க. பல வருஷங்கள் அது மூடி கிடந்த கோயிலை குமரகுருபரர் வந்து அந்த இஸ்லாமிய அரசரோட வாதம் செய்து அதன் பிறகு இந்த கோயில் Kashi விஸ்வநாதர் ஆலயம் திறக்கப்பட்டது. அதனால நம்ம தமிழர்களுக்கு இந்த ஒரு பெரிய பெருமை இருக்கு. நம்ம தான் திரும்ப Kashi விஸ்வநாதர் கோயிலை நடைமுறையில எல்லாரும் வந்து வழிபாட்டு தலமா மாத்துறதுக்கு, எல்லாரும் இன்னைக்கு வந்து வழிபடுறதுக்கு காரணமா நம்ம தமிழர்கள்ல ஒருத்தர் குமரகுருபரர் இருந்திருக்காரு அப்படிங்கிறது தான் பெருமைக்குரிய விஷயம். கேதாரேஸ்வரர் கோயில் தான் இங்க நீங்க பாக்குறீங்க. கேதார் காட் அப்படிம்பாங்க. காட்னா படித்துறை. இங்க Kashi யை பொறுத்த வரைக்கும் கங்கையினுடைய கரையில இருக்கக்கூடிய படித்துறையில கேதார் காட் அப்படிங்கிறது நம்ம தமிழர்கள் முக்கியமா வந்து பார்க்க வேண்டிய ஒரு இடம்.
இப்போ வந்து நம்ம வந்து மணிகர்ணிகா ஸ்நானத்துக்கு போறோம். மணிகர்ணிகா ஸ்நானம் மொத மொத Kashi க்கு எல்லாரும் வந்திருக்கீங்க. மணிகர்ணிகா ஸ்நானம்ங்கிறது ரொம்ப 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 மகத்துவமான ஒரு விஷயம். மொத மொத Kashi க்கு வரப்ப, அடுத்து நீங்க எப்ப வந்தாலும் எங்க வேணாலும் குளிச்சுக்கலாம். மொத மொத Kashi க்கு வரப்ப சங்கல்பம் எடுத்து மணிகர்ணிகால குளிக்கும் போது நம்மளுடைய எல்லா பாவங்களும் போகுது. பதினோரு பதினோரு முக்கு முங்கி எந்திரிங்க. ஒவ்வொரு தடவையும் உங்க வீட்டுல இருக்கிறவங்க யார் யாரெல்லாம் வரலையோ அவங்க பேரை சொல்லி சொல்லி முங்கி எந்திரிங்க. நீங்க குளிச்சுட்டு மேல வரும்போது உங்க உடம்புல இருந்து ட்ரெஸ்ல இருந்து போற தண்ணி வந்து உங்க முன்னோர்கள் சர்கதி அடைவாங்க. ஆஹ் நம்ம நம்மளுடைய வாரிசுங்க வந்து Kashi க்கு வந்திருக்காங்க, நம்மளுக்கு பிண்டம் பண்ண போறாங்க அப்படின்னு சந்தோஷப்படுவாங்க. நம்ம கைகள்ல இருந்து விழுகிற தண்ணீர் வந்து நம்மளுடைய வாரிசுகளுக்கு சர்கதி கொடுக்கும், நற்கதி கொடுக்கும். சரியா? நம பார்வதி பதே.
உலகத்துல எத்தனையோ நதிகள் ஓடுது. அந்த நதிகள்லாம் படகு சவாரி நிறைய பேர் போகிறதெல்லாம் பார்த்துருக்கோம், நம்மளும் கூட போயிருப்போம். ஆனால் Kashi யில் கங்கையில் நம்ம படகு சவாரி செய்கிறது ஒரு தனித்துவமான சந்தோஷத்தை கொடுக்கும். மா கங்கா நம்மளை அப்படியே நெஞ்சோட நெஞ்சா அணைச்சிக்கிற மாதிரி, தாலாட்டு பாடுற மாதிரி சில்லுன்னு காத்தடிக்கும். அந்த உணர்வு தனித்துவமான உணர்வு. நீங்களும் அதை அனுபவிச்சு பாருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹரிச்சந்திரா காட். சத்தியத்துக்கு பேர் போனவர் ஹரிச்சந்திர மகாராஜா. அவர் தர்மவானா சத்தியவானா, வாழ்க்கை பூரா எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் பொய்யே சொல்லாமல் வாழ்ந்ததுனால அவருக்கு உணவுக்கு படி அளக்கணும் அப்படிங்கிறதுக்காக மயான காப்பாளனா அவர் இருந்தப்போ அவருக்கு கிடைத்த வரம் தான் தினந்தோறும் பிரேதங்கள் இந்த மயானத்துக்கு வர்றது அப்படிங்கிறது. அந்த காட்டை தாண்டி தான் நம்ம தொடர்ந்து மணிகர்ணிகா காட்டை நோக்கி பயணப்படணும். எல்லா பக்கங்கள்லையும் நிறைய யாத்ரீகர்களை பார்க்க முடிஞ்சுது. படகுல சவாரி பண்ணுறவங்கள பார்க்க முடிஞ்சுது. சில்லுன்னு அடிக்கக்கூடிய காற்று நம்மளை தாலாட்டுற மாதிரி இருக்கும். இந்த கங்கை நதியில் படகுல பிரயாணம் செய்கிறது மிக சிறப்பான அனுபவமாக இருக்கும். எல்லாரு கூடயும் குழுவாக பயணம் செய்யணுங்கிறதுனால பெரிய போட்டு எடுத்து நாங்கள் ட்ராவல் பண்ணோம். ஆக்சுவலி ரெண்டு பேர் மூணு பேர் அப்படி இருந்தால் தனிப்பட்ட முறையில் ஒரு போட்டை ஹையர் பண்ணிட்டு போனீங்கன்னா இன்னும் கூட ரொம்ப ஏகாந்தமான அனுபவத்தை நம்ம ஓப்பன் போட்டில் அடைய முடியும். கடந்த முறை நான் அப்படி தான் போயிருந்தேன். ஆனால் இந்த முறை குழுவினரோடு பயணம் செய்தது, அவங்கள்ட்ட பல நினைவுகளை ஷேர் பண்ணிக்கிட்டே போனது, இப்படின்னு அந்த கங்கையில் இருக்கக்கூடிய படித்துறைகள் ஒன்றொன்றுத்துக்கும் ஒரு ஒரு மகத்துவமும் விசேஷமும் இருக்குது. இந்த தகவல்களை எல்லாம் சொல்லிட்டே போன அனுபவம் சிறப்பாக இருந்தது.
எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. நம்ம உடம்புக்கே நம்ம தலை தான் ரொம்ப பிரதானம்னு சொல்றோம்னா, சிவபெருமானுடைய தலையிலிருந்து ஒரு நதி புறப்பட்டு வந்திருக்கு பூமிக்கு அப்படின்னா அது எப்பேற்பட்ட ஒரு புண்ணிய நதியா இருக்கும். அப்படிப்பட்டதுதான் கங்கை. பகீரதன் அப்படிங்கிற ஒரு அரசன் வந்து சிவபெருமானுடைய தலையிலிருந்து கங்கையை பூலோகத்துக்கு வர வைக்கிறாரு. அதுக்கு வந்து அவரு எவ்வளவு முயற்சி எடுத்திருக்காருன்னா ஆயிரக்கணக்கான வருடங்கள் தவம் பண்ணி தான் பகீரதன் கங்கையை வந்து சிவனோட தலையிலிருந்து கீழே கொண்டு வர்றாரு. அவர் முடிச்சு வச்சிருக்கிறத பூமிக்கு கொண்டு வந்து அது ஜீவ நதியா, வற்றாத ஜீவ நதின்னு சொல்லுவோம். ஜீவ நதி அப்படிங்கிற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா அது வத்தவே வத்தாது. எந்த ஒரு சூழல்லையும் வற்றாது ஓடக்கூடிய ஒரு நதினா இந்த கங்கா மாதாவை தான் நம்ம சொல்லணும். சோ சிவபெருமானுடைய தலையிலிருந்து பூலோகத்துக்கு வந்ததுனாலதான் இதுல நம்ம வந்து ஸ்நானம் பண்ணும்போது நமக்கு எல்லா பாவங்களும் போகும் அப்படிங்கிறது நம்பிக்கையா இருக்கு. இந்த கங்கையே வந்து நம்ம காவிரியில, நம்ம தமிழகத்துல வந்து நீராடுறா, காவிரி நதியில தன்னுடைய பாவங்களை எல்லாத்தையும் போக்கிக்கிறா. எல்லாரும் வந்து இங்க கொட்டின பாவத்தை எல்லாத்தையும் போக்கிக்கிறதுக்காக கங்கை வந்து காவிரியை நோக்கி வர்றா அப்படின்னா நம்ம காவிரி எவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. இப்படி நதிகள் எல்லாம் எவ்வளோ வந்து நம்ம நாட்டுல இருக்கிற நதிகள் எல்லாமே ஒரு ஒரு மகத்துவமும் முக்கியத்துவமும் வாய்ந்தது. பிரம்மபுத்திரான்ற நதியை தவிர மற்ற எல்லாமே பெண் பெயர்கள் இருக்கும். அதுவும் இங்க குறிப்பிட வேண்டிய விஷயம். எல்லா நதிகளுக்கும் பெண்களுடைய பெயரா இருக்கு. அதனால நதியை வந்து பெண்ணா பாவிக்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. பகீரதன் கொண்டு வந்ததுனால இந்த கங்கைக்கு இன்னொரு பெயர் இருக்கு, பாகீரதி அப்படின்னு சொல்லுவாங்க.
Kashi யில இருக்கக்கூடிய இரண்டு மயானங்கள் ஹரிச்சந்திரா காட், இன்னொன்று மணிகர்ணிகா காட். ஏற்கனவே நீங்கள் ஹரிச்சந்திரா காட் பார்த்துட்டீங்க. இப்போ பார்க்குறது மணிகர்ணிகா காட். இதுதான் பெரிய மயானம். இந்த இடத்துல ஒரு நாளைக்கே நூற்றுக்கணக்கான பிரேதங்கள் தகனம் செய்யப்படுறத பார்க்கலாம். ஒவ்வொரு பிரேதத்தினுடைய காதுகள்லையும் அந்த ஆன்மாவை ஈடேற்றம் செய்வதற்காக சிவபெருமானே வந்து ராம் ராம் அப்படின்னு ராம மந்திரத்தை சொல்லி மோட்சம் கொடுக்கறதா முக்தி கொடுக்கறதா ஒரு நம்பிக்கை நிலவுது. அந்த நம்பிக்கையின் காரணமாக தான் மணிகர்ணிகா காட்டில் நிறைய பிரேதங்கள் தகனம் செய்யப்படுது. எங்கள் கூட இணைஞ்சு பயணம் செய்த யாத்ரீகர்கள் மணிகர்ணிகா காட்டில் ஸ்நானம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் அந்த இடத்த அடைஞ்சிருந்தோம். எல்லாரும் ஸ்நானம் பண்ணுறதுக்காக இறங்குனாங்க. என்னால் யோசிச்சே பார்க்க முடியல, அந்த அளவுக்கு ஃபீவர் வந்து ரொம்பவே பயங்கரமாக படுத்துனுச்சு. ஸோ நான் மணிகர்ணிகா காட்டில் ஸ்நானம் பண்ணலை, போட்லேயே உட்காந்து எல்லாரும் ஸ்நானம் பண்ணும்போது மனசில் தியானம் மட்டும் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். Kashi முழுவதும் நிறைய துறவிகளை பார்க்க முடியும். அப்படி ஒரு நிர்வாண துறவிக்கிட்ட எங்கள் கூட பிரயாணம் செய்தவர்கள்லாம் போய் ஆசிர்வாதம் வாங்கிக்கிட்டாங்க. பிண்ட பிரதான சாங்கிய சம்பிரதாயங்கள்லாம் நிறைவு பண்ணிட்டு எல்லாருமா ஓய்வு எடுத்துக்கிட்டோம். மாலை நேரம் திரும்ப அஸ்ஸிகாட்டிலிருந்து எங்களுடைய பயணம் தொடர்ந்து.
ஜாமுன் சாப்பிட வந்திருக்கேன். டக்குன்னு வச்ச உடனே அப்படியே கட் ஆகுது. நல்லா ஜீரா ஊறி இருக்குங்க, சூப்பரா இருக்கு. Kashi யில ஸ்ட்ரீட் ஃபுட் வந்து நல்லா இருக்கும். நிறைய ஸ்வீட்ஸா இருக்கட்டும், சாட் ஐட்டம்ஸா இருக்கட்டும், அதெல்லாம் அப்படி சாப்பிட்டு பார்க்கறது ஸ்பெஷலா இருக்கும்.
Kashi யில இன்னொரு சூப்பரான விஷயம், இந்த மாதிரி மண் பாத்திரத்துல டீ குடிக்கிறது, லஸ்ஸி சாப்பிட்றது எல்லாமே மண் பாண்டங்கள் யூஸ் பண்ணுவாங்க. அது ஒரு டம்ளர் மாதிரி ஷேப்ல இருக்கும், இது வந்து ஒரு பவுல் மாதிரி ஒரு ஷேப்ல இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் நம்ம தூக்கி போட்டுடலாம். இயற்கைக்கு எந்த கெடுதலும் இல்லாம நம்ம ரொம்ப அவேர்னஸோட நடந்துக்கிற மாதிரி இந்த பேப்பர் கப்பு, பிளாஸ்டிக் கப்ஸ் இதெல்லாம் இங்க பார்க்க முடியாது. அது ஒரு ஸ்பெஷலான விஷயம். Kashi யில வந்து இந்த கங்கா ஆரத்தி பாக்குறதுங்கிறது ரொம்பவே டிவைன்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ். இது ரெண்டாவது முறை நான் பார்க்க போறேன். போன தடவை பார்த்தப்பவும் ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியா இருந்தது. அதே மாதிரி இந்த டமரு ஓசையா இருக்கட்டும், அந்த மியூசிக், அந்த வைப்ஸ் வேற லெவல்ல இருக்கும். இன்னைக்கும் நான் இதை பாக்குறதுக்காக வந்திருக்கேன். அசி காட் அப்படிங்கிற பகுதியிலிருந்து போட்டிங் கொஞ்ச நேரம் போயிட்டு ஆறரை மணி கிட்டத்தட்ட ஆரம்பிப்பாங்க. அந்த டைம்ல போட்ல இருந்தே கங்கா ஆரத்தி பார்க்கலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் இருக்கு. நாங்க அங்கதான் போக போறோம்.
காலையில் அந்த சாங்கிய சம்பிரதாயங்கள்லாம் எந்த அளவுக்கு விசேஷமாக நடந்தது அப்படிங்கிறத சக பிரயாணிகள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். உடல் நலம் சற்று ரொம்ப ப்ராப்ளமாக இருந்ததுனால நான் ரூமுக்கு வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப மாலை வேளையில் இணைஞ்சிருந்தேன். விஜயலட்சுமி அம்மா எப்படி எனர்ஜெட்டிக்காக நடந்து வர்றாங்கன்னு பாருங்கள். கொஞ்சம் கூட அழுக்க மாட்டாங்க, சலிக்க மாட்டாங்க. ரொம்பவே எனர்ஜெட்டிக்கான ஒரு லேடி. அஸ்ஸி காட்டில் நடைபெறக்கூடிய கங்கா ஆரத்திக்கான ஏற்பாடுகளுக்காக அந்த ஆரத்தி தட்டுகள் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சிட்டு இருந்தது. இதெல்லாம் அங்கே பார்க்க முடிஞ்சுது. நாங்கள் போட்டில் பயணம் செஞ்சுட்டு வந்த பிறகு தான் இதெல்லாம் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி ஆறரை மணிக்கு தினந்தோறும் அந்த கங்கா ஆரத்தி நடைபெறும். நாங்கள் ஒரு நாலு நாலரை மணி போல் இந்த இடத்துல இருக்கோம். நாங்கள் போட்டில் பிரயாணம் செஞ்சுட்டு வந்த பிறகு கரெக்டாக இருக்கும் இந்த கங்கா ஆரத்தி ஆரம்பிக்கிறதுக்கு.
உங்களை பார்த்தாவே என் பெரிய பேத்தி ஞாபகம் வந்துருச்சு தெரியுமா? காலேஜ் படிக்கிறா.
அம்மாவோட பேத்தி பேரும் Nandini யா, அதனால உன்னை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னாங்க.
ஆ, இவங்க பேர் Nandini.
இங்க கங்கை கரையோரமா அப்படியே வந்து ஆஹ் இவங்களுக்கு யாரோ கொடுத்தது எனக்கு இந்த பிளவுஸ் பிட்டும் மஞ்சள் குங்குமமும் எனக்கு கொடுத்துருக்காங்க.
கொடுத்தாங்க, எனக்கு கொடுத்தாங்க. நான் என் பிள்ளைக்கு கொடுக்குற மாதிரி நினைச்சேன், என் பிள்ளைக்கு மாதிரி நினைச்சேன்.
Kashi யில கிடைச்ச ஒரு பெரிய விஷயம்மா எனக்கு.
இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இருக்கட்டும் மேடம், இருக்கட்டும் மேடம். எல்லாருக்கும் அந்த இது. அவங்க இன்னொன்று கேட்டாங்க, நந்தி ரஞ்சிதா மேடம், எனக்கு ஒன்று யாருக்கு உங்களுக்கு தான் கொடுக்க கேட்குறாங்களோன்னு நான் உங்கள்கிட்ட கொடுத்துருக்கேன், உங்களை பார்ப்போம்.
ரொம்ப சந்தோஷம்மா,
ஐயோ அப்படிலாம் இல்லை மேடம், ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு கொடுக்கணும் சுமங்கலிக்கு, அதுதான் நல்லது. என் பொண்ணுங்க மாதிரி தான் நினச்சி உங்களை செஞ்சேன். எனக்கு நாற்பத்தி ஆறு வயசுக்கு பொண்ணு இருக்கு.
நன்றிமா, நன்றி.
நான்
எங்களுடைய படகு புறப்பட்டது. எல்லா விதமான சேஃப்டி மெஷர்ஸோடு தான் நாங்கள் கிளம்புனோம். மணிகர்ணிகா காட்டுக்கு காலையில் ஒரு முறை போயிட்டு வந்தாச்சு. இப்போ திரும்ப மாலை வேளையில் இன்னும் சில்னஸ், அழகாக காற்று நல்ல சில்லுன்னு அடிக்க இந்த ஆஞ்சநேயருடைய கொடி பறக்கிறதுலேருந்து உங்களுக்கு எவ்வளோ ஸ்பீடாக அந்த காற்று அடிச்சிட்ருக்குங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ ஒரு முறை திரும்ப நாங்கள் மாலை வேளையில் பயணம் செய்தது இன்னும் அழகான அனுபவமாக இருந்தது. நம்ம நிறைய படகு சவாரி பார்த்துட்டோம். அதனால் நம்ம இப்போது கங்கா ஆரத்தி பார்க்க போயிடலாம். கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் கங்கையில் பயணம் செய்த பிறகு நாங்கள் கங்கை கரையில் அஸ்ஸி காட்டில் கங்கா ஆரத்தியை பார்க்குறதுக்காக வந்து சேர்ந்தோம். படித்துறையில் அமர்ந்தபடி கங்கைக்கு நடத்தப்படக்கூடிய மிக அழகான ஆரத்தியை தரிசனம் பண்ணுறதுக்காக மக்கள் பெருவெள்ளம் கொஞ்சம் கொஞ்சமாக கூட ஆரம்பிச்சாச்சு. மணிகர்ணிகா காட்டில் காலை வேளையில் சில பிரேதங்கள் தகனம் செய்யப்படுறத பார்த்தீங்க. மாலை வேளையிலையும் இத்தனை தகனங்கள் நடக்கிறத பார்க்குறீங்க. ஒரே நேரத்தில் பனிரெண்டு பிரேதங்கள், பதினஞ்சு பிரேதங்கள்னு சொல்லி தகனம் தொடர்ந்து நடந்த வண்ணம் இருக்கும் இந்த மணிகர்ணிகா காட்டில். ஒரு பக்கம் புனித சம்பிரதாயங்களை செய்யக்கூடியவங்களை பார்க்க முடியும், ஒரு பக்கம் கல்யாண ஊர்வலத்தை பார்க்க முடியும், ஒரு பக்கம் சவ ஊர்வலத்தை பார்க்க முடியும். இவ்வளவையும் அதே கங்கை கரையில் ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல பார்க்க முடியுமா அப்படிங்கிற ஆச்சரியம் Kashi மாநகரத்தில் மட்டும்தான் நமக்கு பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இரண்டு மணி நேர போட் பிரயாணம் நிறைவு பண்ணிட்டு வரும்போது எவ்வளவு கூட்டம், மக்கள் பெருவெள்ளம் நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பாருங்க. கண்ணு கெட்டின தூரமெல்லாம் மக்கள் பெருவெள்ளம் நிறைஞ்சு எல்லாரும் கங்கா மாதாவினுடைய ஆரத்தியை தரிசனம் பண்ணிக்கணுங்கிறதுக்காக காத்து கிடக்கிறத பார்க்குறோம். எங்கள் கூட வந்த சக பிரயாணிகள் கங்கா மாதாவுக்கு மரியாதை செலுத்துறதுக்காக தீபம் ஏற்றி கங்கையில் விட்டாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது.
श्री संगमेश्वर महादेव की, श्रीकाल भैरव दरबार की, वृंदावन लाल की, श्री कृष्ण कन्हैया लाल की, राधा रानी की, श्रीपति रामचंद्र की। इस जय घोष को थोड़ी और ऊर्जा के साथ।
கங்கா ஆரத்தி தொடங்குறதுக்கு முன்னாடி சங்கல்ப பூஜையில் நானும் கலந்துக்கிட்டேன் அப்படிங்கிறது என்னுடைய வாழ்நாள் பாக்கியமாக நான் நினைக்கிறேன்.
आसनार्थे पुष्पं समर्पयामि। पादयोः पाद्यम् अत्यनात्रे पार्थिवगो
வாழ்க்கையில் ஒரு முறையாவது Kashi க்கு பிரயாணம் செய்து Kashi விஸ்வநாதரை தரிசனம் பண்ணுங்க. அங்கே இருக்கக்கூடிய அன்னபூரணி, Kashi விசாலாட்சி, வராகி அம்மன், கால பைரவர், இன்னும் பல கோயில்களை தரிசனம் பண்ணி பாருங்க. கங்கா ஆரத்தியில் கலந்துக்கோங்க. Kashi யில் கங்கா ஆரத்தி பார்க்குறதுங்கிறது ஒரு தனித்துவமான ஒரு பாக்கியம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வைப்ஸ் வேறு லெவலில் இருக்கும். இங்கே நான் சொல்லி அதை உங்களுக்கு புரிய வைக்கவே முடியாது. நேரில் பார்க்குற அனுபவம் தனித்துவமாக இருக்கும்.
மா கங்கா டூரிசமோட இணைஞ்சு என்னுடைய டிராவல் வரிசையா நீங்க பார்த்துட்டே வர்றீங்க. அதுல ஒரு மைல் ஸ்டோன் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு கங்கா ஆரத்தி. இதற்கு முன்னாடி நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்திருக்கேன். போட்ல இருந்துட்டு ரொம்ப தொலை தூரத்துல இருந்து நான் பார்த்திருக்கேன். ஆனா இங்க இன்னைக்கு ஒரு அற்புதமான தருணம் எப்படின்னா, ஆஹ் கங்கா ஆரத்தியில சங்கல்பம் எடுத்துட்டு நம்ம குடும்பத்துடைய எல்லார் பேரும் நட்சத்திரமும் சொல்லி சங்கல்பம் எடுத்து அழகா கங்காமாவுக்கு செய்யக்கூடிய ஆரத்தியில ஃப்ரண்ட் ரோல, அதாவது நம்ம ஆரத்தி எடுக்கிற இடத்துல ஃப்ரண்ட்ல சீட் போட்டு அதுல அழகா உட்காந்துட்டு ரொம்ப ரிலாக்ஸிங்கா பாக்குற அனுபவம் வந்து டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸ், மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நான் வந்து இதுக்கு முன்னாடி அனுபவிச்சதே கிடையாதுங்கிறது தான் இங்க ரொம்ப ஸ்பெஷலா நான் குறிப்பிட்டு சொல்லணும். இதை ஆர்கனைஸ் பண்றதெல்லாம் நம்ம நினைச்சா இப்படி நம்ம பண்ணிட முடியாது. நிறைய முறை பயணப்பட்டவங்களுக்கு தான் எங்கெங்க எப்படி வந்து ஆட்களை பிடிச்சு அந்த சீட்டை வாங்குறது, எப்படி நம்ம வந்து டிக்கெட்ஸை புக் பண்றது அப்படின்றதெல்லாம் தெரியும். இப்ப என்னோட வந்திருக்கிற பதிமூணு பேர் இருக்கோம். அவ்வளோ பேருக்கும் சீட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி அழகா அவங்க உட்காந்துட்டு, ஏன்னா எல்லாருமே வயசானவங்க, அதை ஆரத்தியை வந்து பின்னாடி உட்காந்து பாக்குறது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அது டிஃப்ரெண்டா இருக்கும். ஆனா முன்னாடி நல்லா விஷுவல் பண்ணி பாக்குறதுங்கிறது ரொம்ப அழகான எக்ஸ்பீரியன்ஸ். அதை இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஸ்பெஷல் தேங்க்ஸ்னா ரஞ்சிதாவுக்கு நான் கொடுத்தே ஆகணும். நிச்சயமா வந்து இது ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது. நான் வந்து ஒரு முத்த பரிசு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். சூப்பரா இன்னும் மென்மேலும் வளர்ந்து கொடுத்து நிறைய பண்ணணும். மா கங்கா மா கங்கா டூரிசம்ல நிறைய ஸ்பிரிச்சுவல் டூர் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட இணைஞ்சு நானுமே நிறைய பயணப்பட போறேன்.